தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே. தெய்வீக அக்கினியே இறங்கி வாருமே, உம் திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடுமையா. தெய்வீக அக்கினியே இறங்கி வாருமே, உம் திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடுமையா. திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடுமையா. வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே. ஆன்மாவின் ஆன்மாவே அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்கிடுமையா. ஆன்மாவின் ஆன்மாவே அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்கிடுமையா. சுவாசமாக என்னோடு தங்கிடுமையா. சுவாசமாக என்னோடு தங்கிடுமையா. வாருமாவியே தூய ஆவியே, வாருமாவியே தூய ஆவியே, வாருமாவியே தூய ஆவியே வாரும் ஆவியே, தூய ஆவியே. ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது. இந்த அதிகாலை வேளையில் உம்மை நாங்கள் போற்றுகிறோம். உமது மாட்சியால் இந்த வானத்தையும் வையத்தையும் மீண்டுமாக புதுப்பிறப்பாக்கி எங்களுடைய வாழ்க்கைக்கு மீண்டும் ஒரு புதிய உயிர்ப்பை தந்தவரே, உமக்கு கோடான கோடி நன்றி. பாலகரின் மழலையிலும் குழந்தைகளின் மொழியிலும் வலிமையை உறுதிப்படுத்தி உம் பகைவரை ஒடுக்கினீர், எதிரியையும் பழிவாங்குவோரையும் அடக்கினீர். இறைவா, இந்த காலை வேளையில் எங்களுக்கு எதிராக இருக்கின்ற எதிர்மறையான செயல்கள், நபர்கள், நிகழ்வுகள் அனைத்தையும் இன்ற நாளிலே உமது பாதுகாப்பிலே அர்ப்பணிக்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும். உம் கைவேலைப்பாடாகிய வானத்தையும் அதில் நீர் பொருத்தியுள்ள நிலாவையும் விண்மீன்களையும் நான் நோக்கும்போது மனிதரை நீர் நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார்? மனித பிறவிகளை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் யார்? ஆயினும் அவர்களை கடவுளாகிய உமக்கு சற்றே சிறியவராக்கியுள்ளீர். மாட்சியையும் மேன்மையையும் அவர்களுக்கு முடியாக சூட்டியுள்ளீர். உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர். இறைவா, இந்த காலை வேளையிலே இந்த நாளை படைக்கும் பொருளாக எங்களை உருவாக்கி வாழ்வளித்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். நாங்கள் சந்திக்கவிருக்கின்ற உள்ளங்கள், எங்களை நாடி வருவோர் அனைவருக்கும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் வாழும் வரத்தை தந்தருளும். ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது. ஆண்டவரே, உமது மேன்மை உமது புகழ் பரவ நாங்கள் உழைக்க இன்றைய நாளில் எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று எங்களை ஆசீர்வதித்து இன்றைய நாள் முழுவதும் வழிநடத்த உம்மிடம் மன்றாடுகிறோம். திருப்பாடல் பதிமூன்று. எத்துணை நாள் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன். என் கடவுளாகிய ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி எனக்கு பதிலளித்தருளும். என் விழிகளுக்கு ஒளியூட்டும். நான் சாவின் உறக்கத்தில் ஆழ்ந்து விட மாட்டேன். என் எதிரி நான் அவனை வீழ்த்து விடுவேன் என்று சொல்ல மாட்டேன். நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். நீர் அளிக்கும் விடுதலையால் என் இதயம் களி கூறும். நான் ஆண்டவரை போற்றி பாடுவேன், ஏனெனில் அவர் எனக்கு நன்மைகள் பல செய்துள்ளார். அருள்வாக்கு. தூய லூக்காஸ் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு கூறியது: ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினருக்கு நினைவு சின்னங்கள் எழுப்புகிறீர்கள், ஆனால் அவர்களை கொலை செய்தவர்கள் உங்கள் மூதாதையர்களே. உங்கள் மூதாதையரின் செயல்களுக்கு நீங்கள் சாட்சிகளாயிருக்கிறீர்கள், அவற்றுக்கு உடன்பட்டும் இருக்கிறீர்கள். அவர்கள் கொலை செய்தார்கள், நீங்கள் நினைவு சின்னம் எழுப்புகிறீர்கள். இதை முன்னிட்டே கடவுளின் ஞானம் இவ்வாறு கூறுகிறது: நான் அவர்களிடம் இறைவாக்கினரையும் திருத்தூதரையும் அனுப்புவேன். அவர்களுள் சிலரை கொலை செய்வார்கள், சிலரை துன்புறுத்துவார்கள். ஆபேலின் இரத்தம் முதல் பலிபீடத்திற்கும் தூயகத்திற்கும் நடுவே சிந்தப்பட்ட சக்கரியாவின் இரத்தம் வரை உலகம் தோன்றவிருந்த சிந்தப்பட்ட இறைவாக்கினர் அனைவரின் இரத்தத்திற்காக இந்த தலைமுறையினரிடம் கணக்கு கேட்கப்படும். ஆம், நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த தலைமுறையினரிடம் கணக்கு கேட்கப்படும். ஐயோ திருச்சட்ட அறிஞரே, செவி கொடுங்கள். ஏனெனில் அறிவு களஞ்சியத்தின் திறவுகோலை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். நீங்களும் நுழைவதில்லை, நுழைவோரையும் தடுக்கிறீர்கள். இயேசு அங்கிருந்து புறப்பட்ட போது மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் பகைமை உணர்வு மிகுந்தவராய் அவரது பேச்சில் அவரை சிக்க வைக்குமாறு பல கேள்விகளை கேட்டார்கள். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். சேசுமரி சூசை, நீங்களும் எல்லா புனிதர்களும் சேர்ந்து எங்களை இந்த நாளில் ஆசீர்வதித்து நாங்கள் செய்யவிருக்கின்ற எல்லா செயல்களையும் ஆசீர்வதிக்கவும், எங்களுக்கு எதிராக எங்களோடு கூட இருந்து எங்களை நீர் ஒவ்வொரு நிலையிலும் உமது விசுவாசத்தில் நிலைத்து நிற்கும் கருவிகளாக எங்களை பயன்படுத்திட வரம் வேண்டி, தொடர்ந்து எங்களை அன்னை மரியின் ஆசீரால் வழிநடத்திட வரம் வேண்டி, தூய ஆவியானவரின் துணையினால் வழிநடத்தி எங்களை காத்தருள வேண்டி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இன்றைய நேரத்திலே இந்த உலகில் நமது நாட்டுக்காக உழைப்போர், அதிலும் குறிப்பாக நமது திருச்சபைக்காக உழைக்கின்ற ஒவ்வொரு திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவியார் மற்றும் உள்ள பொதுமக்கள் அனைவருக்காகவும், திருச்சபையின் ஒற்றுமைக்காகவும், திருச்சபையின் வளர்ச்சி படிகளுக்காகவும், இயேசு கிறிஸ்து வகுத்து சென்ற மதிப்பீடுகள் மலர்வதற்குரிய ஆசீர்வரையும் ஆசீர் வேண்டியும், நாட்டுத் தலைவர்கள் உண்மையாக உழைத்திடவும், நம் குடும்பத்தில் உள்ள இளைஞர்கள், இளம்பெண்கள், சிறு குழந்தைகள் கல்வியிலும் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் உண்மையுள்ள பிள்ளைகளாக, ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வாழவும், திருமணமாகாதோருக்கு திருமண வாழ்வையும், குழந்தை பாக்கியம் இல்லாதோருக்கு குழந்தை பாக்கியத்தையும், பிரிந்திருக்கின்ற கணவன் மனைவியர் ஒன்று சேர்ந்து வாழும் ஆசீர்வாதத்தையும், தொடர்ந்து யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்கள் அனைவரும் கிறிஸ்தவ மக்களாகிய ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானமும் சந்தோஷமும் திருவிவிலியத்தை படித்து தியானித்து சிந்தித்து வாழும் ஜெபிக்கின்ற மக்களாகவும் ஜெபமாலையை ஜெபிக்கின்ற பக்தர்களாக வாழவும் வரம் வேண்டி ஜெபிப்போம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். புதுமை நிறைந்த அற்புத குழந்தை இயேசுவே, அமைதியற்ற எங்கள் உள்ளங்களின் மேல் உமது கருணை கண்களை திருப்பியருளும்படி தாழ்ந்து பணிந்து வணங்கி உம் இனிய இதயம் கனிவோடு எங்கள் ஜெபத்தை ஏற்று உருக்கமாக நாங்கள் வேண்டும் இந்த வரத்தை அருளும்படி உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் குடும்பங்களில் இருக்கின்ற ஒவ்வொரு குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் எங்களை வாட்டி வதைக்கும் துன்ப துயரங்களையும் வேதனை சோதனைகளையும் நீக்கி உமது குழந்தை பருவத்தின் பெயரால் எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். அதனால் உமது ஆறுதலையும் பெற்று தந்தையோடும் தூய ஆவியோடும் உம்மை என்றென்றும் நாங்கள் வாழ்த்தி போற்றுவோமாக. ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.